துரத்தி துரத்தி விரட்டி பிடிக்கும் பழக்கம் என்னை சேர்ந்ததில்லையே. வளைத்து பிடித்து எடுத்து அணைத்து பெண்ணை கெடுக்கும் எண்ணம் இல்லையே. ஹொய். துரத்தி துரத்தி விரட்டி பிடிக்கும் பழக்கம் என்னை சேர்ந்ததில்லையே. வளைத்து பிடித்து எடுத்து அணைத்து பெண்ணை கெடுக்கும் எண்ணம் இல்லையே. ஊர்காவலா நான் உன் காதலி, நீ ஊர்மேயவா உந்தன் பின்னால் வந்தேன். காதல் கிளி எந்தன் காவல் உண்டு, சிறு மோதல் என்றால் இங்கு ரெண்டில் ஒன்று. பாமாவுக்கு நான் கண்ணனடி, நல்ல மாமி விட்டு மகராஜனடி. என்னை சீண்டாத செல்ல கிளியே, ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு, அட என்ன இங்கு உந்தன் கணக்கு? சொல்லடி சொல்லடி எனக்கு, இந்த சின்ன புத்தி உனக்கு எதுக்கு? என் வீர மகராஜா அடடடட ஊரை சுத்தலாமா? சந்தேகம் வரலாமா? காதல் கிளிக்கு தேகம் சுடலாமா? ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு, அட என்ன இங்கு உந்தன் கணக்கு? ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு.